அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் களம்பாக்கம் கிராமத்தை சார்ந்த பதினேழு வயது சிறுவனை கடத்திய வழக்கில் தமிழ்நாடு ஆயுதப்படையை சார்ந்த ஏடிஜிபி ஜெயராமன் கைது செய்யப்பட்டிருப்பது ஒட்டுமொத்த காவல்துறை வட்டாரத்தில் பரபரப்பாக மாறியிருக்கிறது. இந்த வழக்கில் கீழ் வைத்தியநாதன் குப்பம் என்று அழைக்கப்படுகிற கேவி குப்பத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவருமாக கூடிய பூவை Jaganmoorthi யாருக்கு கடுமையான கண்டனங்களையும் எச்சரிக்கையும் கொடுத்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். கட்ட பஞ்சாயத்து நடத்தவா நீங்க சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க? ஒரு சட்டமன்ற உறுப்பினரின் வேலை கட்ட பஞ்சாயத்து செய்வதா? முன்னூறு நானூறு பேர் வந்தா நீதிமன்றத்துக்கு வந்தா நான் பயந்து விடுவேனா? உங்களை கைது செய்ய பத்து நிமிடம் கூட ஆகாது. நீதிமன்றம் எல்லாவற்றையும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. இவருக்கு ஜாமீன் கொடுக்கிற வழக்கை தள்ளி வைக்கிறேன், விசாரணைக்கு ஒத்துழைக்கலனா எந்த நேரமும் கைது செய்யப்படலாம் என்று நீதிபதி அறிவிச்சிருக்காரு.